ஆதி பெந்தெகொஸ்தே சத்திய சபையில் வாக்குத்தத்தமான கிரியைகள் நடக்காமல் இருக்க காரணங்கள் என்னவென்று பல வீடியோக்கள் போட்டு வருகிறேன். அதனால் இப்படி அநேகர் என்னை திட்டினார்கள். அவர்களோடு சேர்ந்து தன் பங்குக்கு இந்த ஜான் கிங்ஸ்லி தம்பியும் திட்டினது பற்றி கூறிவிட்டு வேறு விஷயங்கள் சொல்லுகிறேன். இருபத்தி மூன்று எட்டு இருபத்தி நான்கு அன்றுள்ள வெள்ளி இரவு கூட்டத்தில் சொன்னது இது.
மற்றவர்களை குறித்து தூற்றி திரிகிறவர்கள், தவறாக பேசுகிறவர்களாக, ஏளனமாக நிந்தித்து தூஷித்து பேசுகிறவர்களாக ஒரு கூட்டமான ஜனங்கள் காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள்.
தம்பி, மற்றவர்களை ஏளனமாக நிந்தித்து தூஷிக்கிறார்கள் என்று கூறுகிறாயே, உன் சக ஊழியர்கள் செய்யாத குற்றத்தையா நான் சொன்னேன்? அவர்கள் என்னிடம் இப்படி சொன்னது இல்லை என்று நீ கண்டாயா? நீ அந்த ஊழிய பெருந்தகைகளின் சகோதரியா? அல்லது அவர்கள் பேசுவது, நினைப்பது, செய்வது எல்லாம் உனக்கு தெரியும் என்று கூறுவதற்கு நீ அவர்களின் ஆத்துமாவா? நீ யார்? திரும்ப திரும்ப உண்மைகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். இது உண்மைதானா என்று விசாரித்து பார்க்காமல் வந்து நின்று வாயில் வந்தது போல பேசுகிற நீ ஒரு ஊழியக்காரனா? இல்லை அட்டூழியக்காரனா? ஒன் சைடாக பேசுகிறாயே, நீயா ஊழியக்காரன்? உணர்வை அருளும் ஆவியானவர் உன்னிடத்தில் இருந்திருந்தால் இருபுறமும் விசாரிக்காமல் பேச மாட்டாயே, விசாரித்து பேசுவாய். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம் என்ன சொல்கிறது? ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள் என்று எழுதியிருக்கிறார். அதன் அர்த்தம் என்னவென்றால், ஒரு ஆள் ஒரு காரியம் சொன்னால் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அர்த்தம் என்ன, அந்த பேச்சின் பின்விளைவுகள் என்ன என்று தீவிரமாக கேட்கணும், கேட்டுவிட்டு பேசணும் என்பதாகும். எதற்கு ஒரு பெண் இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறாள், இது உண்மையா பொய்யா என்று சரியானபடி விசாரிக்காமல் இருந்தால் நீ ஒரு ஊழியக்காரன் அல்ல என்பதை எழுதி வைத்துக்கொள். இன்னும் ஜான் கிங்ஸ்லி பாஸ்டர் தம்பி சொன்னது இது.
அவருடைய சாட்சிகளுக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிறார்கள்.
தம்பி, செல்வராஜ் ஐயா போகக்கூடாது என்று சொன்ன பிறகும் போய்விட்டு வந்து சொல்லணும் என்று உன் மேடம் சொல்லி என்னையும் இன்னும் அநேகரையும் தூண்டிவிட்டு வழிதப்ப பண்ணினது சாட்சிகளுக்கு விரோதமாக கூட்டம் கூடுவது இல்லையா? கூட இருந்து கொண்டு யூதாசை போல செய்தால் அவர்கள் சாட்சிகள் இல்லையா? செல்வராஜ் ஐயா தாஸ் இவன் யூதாசாக்கும் இவனுக்கு ஸ்தானம் எடுக்கணும் என்று சொன்னது போல குரியன் ஐயா இறந்த உடனேயே அவருக்கு அடுத்த ஸ்தானம் கிடைக்கவில்லை என்கிற வஞ்சகத்தினால் ஐயா என்னை பற்றியும் சொன்னதுண்டு. அதை பற்றி என்னிடம் யாரும் கேட்கக்கூடாது, கேட்டாலும் சொல்ல மாட்டேன், சந்தர்ப்பம் வரும்போது சொல்லுவேன் என்று சொல்லி சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்து அடித்து ஊழியத்தை தகர்த்தவர் சாட்சி இல்லையா? இந்த துர்சாட்சியை சாட்சி என்று சொல்ல உனக்கு வெட்கமாக இல்லையா? செல்வராஜ் ஐயா சொன்னது போல யூதாசின் குணம் இருந்தும் நீ இன்னும் சிந்திக்காமல் இருக்கிறாயே. செல்வராஜ் ஐயாவால் எவ்வளவு நன்மைகள் பெற்றுக்கொண்டாய், நன்றி கெட்டவனே. அதை ஒரு நாளாவது நீ பிரசங்கத்தில் சொல்லி இருக்கிறாயா? சொல்லவில்லையே.
அவரை பற்றி சொல்லாத உன்னிடம் என்ன ஆசீர்வாதம் இருக்கும்? தாஸ் பாஸ்டரை பற்றி இப்படி சொல்லாதிருக்க வேண்டுமானால் செல்வராஜ் ஐயா தன்னை குற்றம் கண்டிக்க சரியான பாவ காரணம் என்னிடம் இருந்தது, அதனால் தான் கண்டித்தார்கள், சிக்ஷித்தார்கள். அப்படி கண்டித்தது எனக்கு ஆசீர்வாதம் தான் என்று மனம் திறந்து சொல்லி இருக்க வேண்டும். இன்று வரை அப்படி பேசினதில்லையே, பின் எப்படி இவருடைய பாவம் மன்னிக்கப்படும்? தன்னிடம் ஒரு குற்றம் இருந்தால் அதற்கு சரியானபடி மன்னிப்பு கேட்க வேண்டிய பிரகாரம் மன்னிப்பு கேட்காவிட்டால் எத்தனை வருடங்கள் ஆனாலும் பாவம் பாவமாகவே இருந்து கொண்டிருக்கும். இந்த உண்மை உனக்கு தெரியாவிட்டால் இன்று முதலாவது தெரிந்து கொள். இன்னும் செல்வராஜ் ஐயா உனக்கு செய்த நன்மையை கூறுகிறேன் கேள். செல்வராஜ் ஐயா மரணப்படுக்கையில் இருக்கும்போது ஊழியத்தை விட்டு வெளியேறி வீட்டிற்கு போனாயே, ஏன் போனாய்? சபையில் கிரியைகள் நடக்கும் என்கிற வாக்குத்தத்தங்கள் இருப்பது செல்வராஜ் ஐயா உயிரோடு இருக்கும்போது நடக்கும் என்று நம்பினாய். செல்வராஜ் ஐயா இனி பிழைக்க மாட்டார், கிரியைகள் நடக்காது என நினைத்துதானே ஓடினாய். அப்படி ஓடின உன்னை செல்வராஜ் ஐயா தானே கூப்பிட்டு உன்னை ஊழியத்தில் சேர்த்தார். கூப்பிட்டு நீ என்னை பற்றி பார்க்க வேண்டாம், நீ குரியனுக்கு உதவியாக இருந்து அவன் சொல்லுவது கேட்டு நட என்று அல்லவா கூறி உன்னை ஊழியத்தில் சேர்த்தார். இதெல்லாம் உனக்கு மறந்து விட்டதா? நன்றி கெட்டவனே, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் என்று நினைக்கிறாய்? உன் மதிப்புக்குரிய தாஸ் பாஸ்டரிடம் கேள், அவர் சொல்லாவிட்டால் நான் சொல்லி தருவேன். ஊழியத்தை விட்டே ஓடிப்போன உன்னை மீண்டும் அவர் ஊழியத்தில் சேர கூப்பிட காரணம் என்ன என்று கூறுகிறேன் கேள். செல்வராஜ் ஐயா உயிரோடு இருக்கும் போது கிரியைகள் நடக்க விடமாட்டார்கள் என்று அவருக்கு நன்றாக புரிந்து விட்டதால் தான் அப்படி சொன்னார்கள். ஏன் அப்படி உன்னிடம் சொன்னார் என்று ஒரு நாளாவது நீ சிந்தித்ததுண்டா? செல்வராஜ் ஐயா உன்னை மீண்டும் ஊழியத்தில் கூப்பிடாவிட்டால் இன்று நீ தள்ளப்பட்டவன் என்ற லிஸ்டில் சேர்ந்திருப்பாய். உன்னை செல்வராஜ் ஐயா மீண்டும் ஊழியத்தில் சேர்த்தது உன்னை பரலோகத்தின் தூதன் என நினைத்து கூப்பிட்டதாக நினைத்து விட்டாய். ஜெப வீட்டை விட்டு போனவர்களை அற்பமாக எண்ணி பேசினாய். உனக்கு கிடைத்த தேவ இரக்கம் அடுத்தவனுக்கு கிடைக்க விரும்பாமல் யோனா போல பேசுகிறாய் இருக்கிறாய். பழைய ஏற்பாட்டின் நியாய பிரமாணத்தை தள்ளிவிட்டு புதிய ஏற்பாட்டின் விசுவாசியாக முதலில் மாறு, பிறகு ஊழியம் செய்யலாம். தாஸ் பாஸ்டர் சொன்னது தப்பில்லை என்றால் செல்வராஜ் ஐயா சொன்னது பொய்யா? இதற்கு பதில் சொல்லிவிட்டு இனிமேல் நீ பிரசங்கம் பண்ணு, இல்லை என்றால் உன் பிரசங்கம் எடுபடாது. நன்றாக ஞாபகத்தில் வைத்துக்கொள். நன்றி கெட்டவனே, நீ பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் எல்லாம் கர்த்தருடைய சாட்சியின் மூலம் பெற்றுக்கொண்டும் நீ நேரடியாக கேட்டு பெற்றுக்கொண்டது போல பேசுகிறாய். உன்னை ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்த்தும் ஆத்மீக தகப்பனை மறந்து பேசினாய், பேசுகிறீர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் நான்காவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களில் என்ன எழுதியிருக்கிறார்? கிறிஸ்துவுக்குள் பதினாயிரம் உபாத்தியாயர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன், ஆகையால் என்னை பின்பற்றுகிறவர்கள் ஆகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று தெளிவாக எழுதியிருக்கிறார். ஆத்மீக தகப்பனை அல்லாமல் வேறு யாரையாவது பின்பற்றினால் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்குமா? புத்தி கெட்டவனே.
ஒன்றும் பெற்றுக்கொள்ள மாட்டாய். வேறு யார் மூலமோ ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று அறிவில்லாதவன் போல பேசி ஓடுகிறாய். இனியாவது கண் திறந்து பார்த்து பைபிளை படி. உனக்கு அதன் தெளிவான அர்த்தங்கள் தெரியாவிட்டால் தெரிந்தவர்களிடம் கேள், சொல்லித் தரலாம். இனியாவது பேசுவதற்கு முன்னே என்ன பேசணும் என யோசித்து கவனமாக பேசு. இல்லை என்றால் இன்னும் அதிக குற்றவாளி ஆவாய். கவனமாக பேசு, ஞாபகத்தில் வைத்துக்கொள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.